அன்பர்களே, இப்போ கர்மயோகத்துல இந்த மாதிரி செய்கிற செயலினுடைய விளைவறிந்து செய்யும் போது ஒவ்வொரு செயலுக்குரிய விளைவும் இயற்கையிலே ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி, அமைப்பின்படி, அது எந்த பொருளோடு நாம் எவ்வாறு நாம் தொடர்பு கொள்ளுகிறோமோ அதற்கு ஏற்ற முறையிலே விளைவுகள் வந்து கொண்டிருக்கின்றது என்ற போது அதுதான் திருவிளையாடல். திரு என்றால் எல்லாம் வல்ல இறைநிலையால படக்கூடிய செயல்கள், விளையக்கூடிய விளைகள், அது திரு. விளையாடல் என்பது அதனுடைய எழுச்சி அல்லது ஆட்டம். திருவிளையாடல் என்று சொன்னாலே இறைவனால காட்டப்படுவது, ஆக்கப்படுவது, செயல்படுவது. அப்பொழுது ஒரு சின்ன உதாரணமா வச்சுங்க, நாம சாப்பாடு சாப்பிட்றோம். ஒரு அன்பர், ஐயா நீங்க நேத்து கடவுளை பற்றி பேசிட்டு இருந்தீங்களே, நான் கேட்டு இருந்தேங்க அங்க, ஆனா கொஞ்சம் நேரம் ஆயிடுது, அதனால நான் போகணும்னு போயிட்டேன், அங்க கேள்வி கேட்க முடியல. இப்போ வந்து என்ன, காலையில் 5:30 மணிக்கு வந்தார் கூடுவாஞ்சேரியில, ஒரு 2 மைல் தூரத்துல இருந்து. நான் நாத்திகன், ஆகையினால எனக்கு அது பொருத்தம் இல்லை, அதனால காலையில வந்து அந்த கேள்வி கேட்க வந்தேன். நான் நீங்க அப்படி ஒரு சக்தி இருக்கிறதாக நீங்க நம்புறீங்களா? நான் நம்புறனோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு அதை உணர்வை தருவதற்கு சில அவமானம் கொடுக்குறேன். நீங்க தினம் சாப்பிட்றீங்களா? சாப்பிடாத எப்படி வாழ முடியும்? சரி, நீங்க சாப்பிட்ற சாப்பாடு உள்ள போச்சு, அவ்வளவுதானே நீங்க செய்தது. அதன் பிறகு அந்த சாப்பாடு என்ன ஆகுது? ஜீரணிச்சு போகுது. சரி, கொஞ்ச நேரம் அமைதியா பேசுங்க. ஜீரணிக்கிறது என்றது வேற, நான் சொல்றேன். அது முதல்ல ரசம் தெரியுது, அதுக்கப்புறம் அதுல ஒரு பகுதி ரத்தமா மாறுது, ரத்தத்துல ஒரு பகுதி சதையா மாறுது, சதையில ஒரு பகுதி கொழுப்பு வருது, கொழுப்புல ஒரு பகுதி எலும்பா வருது, எலும்புல ஒரு பகுதி மஜ்ஜையாகி அதுல இருந்து வித்துவாகி 7 தாதுக்களாகி இந்த உடல்ல இவ்வளவு நடைபெறுது. அந்தந்த சக்தி தேவையற்ற அணுக்களை தள்ளி விடுது, தேவை உள்ளதை கூட்டி அந்தந்த இடத்துல பொருத்தி கொள்ளுது. இதெல்லாம் அதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் நீங்களா செய்றீங்க, நான் செய்யல. உங்க அம்மா அப்பா வேண்டியவங்க யாராயிலும் செய்யறாங்களா உங்களுக்காக? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பின்ன யார் செய்யாது? அதான் இயற்கை. அந்த இயற்கை தான் கடவுள்னு சொல்றாங்க. நீ பேர் தான் மாத்தி சொல்ற, அந்த இயற்கை என்று சொல்ற வார்த்தையை கடவுள்னு சொல்றாங்க. இப்ப உண்டா இல்லையா? அப்படி சொன்னா நான் ஒத்துக்குவேனே.
என்று சொல்லிட்டே அதை பாருங்க, கையில சிகரெட் இருக்குது, அண்ணன் ஊதிக்கிட்டு ஆமாங்க இந்த அது இருக்கட்டும். இப்ப நான் காலையில வரும்போது ஒரு ஆளு இந்த பிள்ளையார் கோயில் இருக்கு பாருங்க, அதை சுற்றி சுற்றி வர்றான், இப்படி பொடி உட்காந்துட்டு குட்டிக்கிறான். இது அறியாமை இல்லை? இது என்ன? அங்கே கல்லை வச்சுட்டு அதை சுத்திட்டு வச்சு அதை கும்பிட்டுட்டு குட்டிக்கிட்டு வர்றதுனால என்ன? ஆமாங்க, அது ஒரு பழக்கம். அந்த மாதிரி தேவையற்ற பழக்கம் எதுக்காக கேட்டார். நான் சொன்னேன், அது ஒரு நல்ல பழக்கம் தான். அதில் என்ன நல்ல பழக்கம்? தேவையற்ற பழக்கம் அது, அது மூடப்பழக்கம் ஆன்னு சொன்னார். ஆமாங்க, கையில் என்னங்க என்ன சிகரெட்டு? இந்த சிகரெட்டு குடிக்கிறீங்களே எதுக்காகன்னு? இது பழக்கம் தான். ஆனால் அது என்ன, அதில் நன்மை, இது வரைக்கும் கண்ட நன்மை என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கொஞ்ச நேரம், அதாவது 2 மணி நேரம் ஆச்சுன்னா ஒரு மாதிரியாக சோர்வாக இருக்கும். அதை போய் ஒரு டம் அடித்தா நல்லா இருக்கும். சரி, இதனுடைய விளைவுகள் வந்து இருதயத்தை கெடுக்கும், உடலை கெடுக்கும், அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் எனக்கே தெரியுங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த தவறு செய்துக்கிட்டே தானே இருக்கீங்க. இப்போ அவன் தவறு செய்யறான்றீங்க, நான் அவங்கள நன்மையை சொல்றேன். காலையில எழுந்து இந்த காலுக்கு அதாவது அங்க ஓடு இங்க ஓடு இவ்வளவு நடைன்னா சொல்ல மாட்டான். 9 சுத்து கோயிலை சுத்துன்னா ஏதோ கடவுளுக்கு சுத்துறோன்னு சொல்லிட்டு சுத்துறான். காலில் நல்லா வாக்கிங் வந்து ஒரு 1.5 பர்லாங்க 2 பர்லாங்க போன அளவுக்கு வந்துடுது அவனுக்கு. அதுக்கு மட்டும் இல்லை, இப்படி குனிஞ்சி இந்த தோப்பளம் போடும்போது எத்தனை உறுப்புகளுக்கும் எத்தனை நரம்புகளுக்கும் நல்ல எக்ஸசைஸ் இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியுமா? அப்படி தனியா செய்துட்டு போலாமே, எங்க செய்தா என்னன்னு. தனியா செய்யறவனா என்னடா நடுவழியில நின்று இந்த மாதிரி இருந்தா நான் எப்படி போடுறது நீ சொல்லுவ. அதுக்காக தோப்பளம் போடுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, இங்கே இந்த குட்டுவதனாலேயே இங்கே குட்டுவதனால பல நன்மைகள் உண்டாகுது என்றதை மேனாட்டு அறிஞர்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்திருக்காங்க. அதாவது பிச்சுட்டரிக்கு ஊக்கம் கொடுத்து மறதியை தெளிய வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல மருந்து குட்டுவது என்றது பின்னால இது பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கிற போது இப்ப என்ன சொல்றீங்க? அதெல்லாம் சரிதாங்க. சரி, நான் இன்னொரு சமயம் வர்றேன்.
அந்த மாதிரி விஷயம் தெரியாது. உண்மையிலேயே அவர்களுக்கும் ஒரு ஆராய்ச்சி இருக்குது. அந்த ஆராய்ச்சிக்கு சிந்தனை நல்ல வழியில சிந்திக்கிறதுக்கு, ஆராய்ச்சி செய்து சிந்தித்தவர்களோட பேசி பழகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலை. அதனால அவர்கள் பேர்ல அதை குற்றமோ குறையோ காண முடியாது. அவர்களுக்கும் நாம் அன்பு பாராட்டி வாழ்த்து கூறி அவர்களையும் தெளிவிக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை.